ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். என்னுடைய நெருங்கிய நண்பருடைய அப்பா எனக்கு வந்து அழைச்சிருந்தார். ரொம்ப நாள் கழிச்சு அழைச்சு பேசியிருந்தாரு. அழைச்சு பேசும்போது சொன்னாரு, தம்பி எப்படி இருக்கேன்னா கேட்டாரு. நல்லா இருக்கான்ப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட வந்து அழைப்பு வந்ததுக்கு அப்படின்னு பேசியிருந்தேன். அப்ப அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் உனக்கு எது கூப்பிட்டேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. சொல்லுங்கப்பா எது கூப்பிட்டீங்க அப்படின்னு. நான் ரிட்டையர் ஆயிட்டேன்ப்பா, எனக்கு நிறைய டைம் இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல, அதனால நான் உங்ககிட்ட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னப்பா இப்படி சொல்றீங்க, இப்போ நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கிறீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிச்சுட்டு என்னப்பா செய்ய போறீங்க, என்ன goal, what is the intention behind அப்படின்னு கேட்டேன். இல்லப்பா கையில நிறைய டைம் இருக்கு, அதனால தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. நான் திரும்பவும் இன்னும் 2-3 தடவை அழுத்தி கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, ரொம்ப போர் அடிக்குதுப்பா, கவர்மெண்ட்ல வந்து நான் ஒர்க் பண்ணியிருந்தேன், ரைட், தாசில்தாராக இருந்தார். ஸோ ரிட்டையர்ட் தாசில்தார். பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேலைகள் இருந்தது, ஆனால் இப்போ வந்து எனக்கு செய்யறதுக்கு வேலையே இல்லை, அதனால எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஸோ உங்கள்கிட்ட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 வயசு வந்து இருப்பார். இது என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயசு ஆயிடுச்சுங்கிறத பத்தி யோசிக்காம, இல்ல வயசு ஆயிடுச்சுங்கிறத பத்தி யோசிக்காம, ரொம்ப நிறைய நேரம் இருக்கு, நாம ஏன் இதை கத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு இல்லையா, அந்த சிந்தனை எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. ஸோ நான் சொன்னதுக்கப்புறம் சரிங்கப்பா உங்களுக்கு சொல்லி தரேன், பட் இதை படிச்சு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறப்போ அவருக்கு ஒரு கிளியர் ஐடியா இல்லை. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல, நான் உங்களுக்கு ஒரு சில கான்செப்ட்ஸ் ஐடியா சொல்லித்தரேன், இதை பயன்படுத்துற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அப்போ உங்களுக்கு இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி நான் புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு எதுவுமே தெரியாது, நீ தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாரு. ஸோ நான் எதுவும் சரிங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஸோ that is அந்த கான்வர்சேஷன் வந்து போச்சு. அப்புறம் நிறைய ஃபேமிலி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் மண்டேல இருந்து கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. ஸோ எதுக்காக நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்றேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு நம்ம படிச்சிருக்கோமா படிக்கலையாங்கிறது மேட்டர் இல்லை, நமக்கு வந்து வயசு இருக்கா இல்லையாங்கிறது மேட்டர் இல்லை. முக்கியம் வந்து நம்ம நினைச்சதை செய்யறதுக்கான நேரம் நமக்கு இருக்கணும். நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்கா? நீங்க ஒரு ரிட்டையர் ப்ரொஃபஷனலா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்கா? இதே நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேனா இருக்கீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டயத்தை நீங்க பயன்படுத்த முடியும். டைம் இல்லைன்னா பண்ண முடியாது. அதே மாதிரி ஏஜுங்கிறது வந்து லேர்னிங்க்கு ஒரு தடையே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை வச்சு பார்க்கும்போது அவர் என்கிட்ட கூப்பிட்டு பேசினது எனக்கு வந்து பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருந்தது. இன்னும் நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையா இருந்தது. என்னன்னா, ஒரு டெக்னாலஜியை பத்தி தெரியாதவங்க ஒருத்தவங்க படிக்க வரும்பொழுது நிறைய மெனக்கிட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பொறுமையா ஒரு சில விஷயங்களை சொல்லித்தர வேண்டியது இருக்கும். அவங்க புது டெக்னாலஜியை பார்க்கும்போது அது என்னடா இப்படிதான் இருக்கேன்னு யோசிப்பாங்க. அதனால நம்ம தான் பை டிஃபால்ட்டாகவும் ஒரு காம்ப்ளிகேட்டடான கான்செப்டை வந்து ரொம்ப சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து புரிய வைக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குன்னு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால அந்த நம்பிக்கையில நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அங்கிள் நீங்க கவலையப்படாதீங்க, உங்களுக்கு நான் ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு மண்டேல இருந்து அவருக்கு நான் Digital Marketing Course வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் ஏதாச்சும் Digital Marketing Course படிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய Digital Marketing Course join பண்ணுங்க. 25,000 rupees course with 2 months of training program with mentorship. So real டைமா எல்லா கான்செப்ட்ஸையும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய யூனிக்கான ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய WhatsApp நம்பருக்கு get connected with me guys. They will definitely discuss with each other and will have a wonderful digital marketing learning experience. நான் உங்கள் Amudhakumar, Digital Marketing Trainer. அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.